பன்னெண்டு லட்சம் எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் டேக்ஸ் கட்ட வேணான்ட்டு.
ஆனால் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்.
அதனுடைய குட்டி, ஆமாம், அதாவது நாலு லட்சம் மேலே நீங்கள் உங்களுக்கு இன்கம் இருந்தால் நீங்கள் வரி தா ரிட்டர்ன் தாக்கல் பண்ணி தான் ஆகணும். ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் பன்னெண்டு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி கிளாஸ்னால் பிடிக்கும், உங்களுக்கு டேக்ஸே கிடையாது. ஆனால் நீங்கள் வரிக்கு இது செலுத்தாகணும் ஆக்சுவலாக.
ரிட்டர்ன்.
ஸோ ரிட்டர்ன் நீங்கள் போட்டு தான் ஆகணும் நாலு லட்சம் தாண்டினாலே. ஸோ அது வந்து ஸ்லாப் ரேட்டு அப்படின்னு சொல்லணும். இந்த புது டேக்ஸ் ரிஜிமில் போனீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த பெனிஃபிட்டுமே கிளைம் பண்ணாமல் போனீங்கன்னா இந்த பெனிஃபிட் இருக்கும் ஆக்சுவலாக. அது ரொம்ப உங்களுக்கு டீட்டெயிலாக போனால் புரியுது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதை போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து நீங்கள் உங்கள் பசங்க படிக்கிறதுக்காக நம்ம பணத்தை வெளில அனுப்பினா முன்னாடி ஏழு லட்ச ரூபாய் இருந்தாலே இருபது சதவீதம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிடுவாங்க பேங்க்கு. இப்போ அது பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்க மாட்டாங்க ஆக்சுவலாக. அதே போல் எஜுகேஷன் லோன் வாங்கி உங்கள் பசங்களை வெளிநாட்டில் படிக்க வைக்கிறீங்கன்னா அதுக்கு வரிப்படுத்தலே கிடையாது. இந்த மாதிரி வந்து மக்கள் கையில் பணத்தை கொடுக்கறதுக்கு உண்டான நிறைய ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதை தவிர ஒரு முக்கியமான இதுனா ஒரு சிம்பிள் இன்கம் டேக்ஸ். அவங்க என்ன சொல்லணும்னா நீங்கள் ஆடிட்டர் கிட்ட தான் போக வேணாம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் கிட்ட நீங்களே புரிஞ்சுக்கலான்ற மாதிரி ஒரு ஒரு புது பில் வந்து கிரியேட் பண்ணி அடுத்த வாரம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக. அதையும் நம்ம பார்ப்போம். ஆக மொத்தம் வருமான வரியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு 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 சின்ன ஒரு பால்லேயே ஒரு பயங்கரமான ஒரு செஞ்சுரி அடித்த மாதிரி ஒரு அடி அடின்னு அடித்து தள்ளிட்டாங்க, சிக்ஸராக அடித்து தள்ளிட்டாங்க.